Tamil Janam குடும்பத்தினருக்கு வணக்கம். இந்த வீடியோ நீங்க பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் கூட மேற்கு வங்கம் கலவர பூமியாக இரத்த ஆறாக ஓடிக்கொண்டிருக்கு. குறிப்பாக அங்க இருக்கக்கூடிய இந்துக்கள் குறிவைக்கப்படுகிறார்கள். அவர்களின் வீடு சூறையாடப்படுகிறது. இந்து பெண்கள் சொல்ல முடியாத அளவுக்கு துன்பங்களுக்கு இரையாகி கொண்டிருக்கிறார்கள்.
1921ஆம் ஆண்டு கேரளாவில் இந்துக்களுக்கு எதிராக இஸ்லாமிய அடிப்படைவாதிகள் நிகழ்த்திய இனப்படுகொலை, 1946ஆம் ஆண்டு வங்காளத்தில் இந்துக்களுக்கு எதிராக ஜின்னாவின் முஸ்லிம் லீக் துணையுடன் நடத்தப்பட்ட நவகாளி கலவரம், 1984ஆம் ஆண்டு காங்கிரஸ் கட்சியினரால் சீக்கியர்களுக்கு எதிராக நிகழ்த்தப்பட்ட படுகொலைகள், 2001ஆம் ஆண்டு அயோத்தி சென்று திரும்பிய இந்து யாத்ரிகர்களை இஸ்லாமிய அடிப்படைவாதிகள் ரயில் பெட்டியில் உயிருடன் வைத்து எரித்ததால் வெடித்த கலவரம். இந்தியாவில் நடந்த மிகப்பெரிய கலவரங்களில் ஒரு சில மட்டுமே இவை. ஆனால் ஊடகங்கள், அரசியல்வாதிகள், சினிமா துறையினருக்கு குஜராத் கலவரம் மட்டுமே ஞாபகம் இருக்கும். அதிலும் சம்பவங்களை மறைத்தும் திரித்தும் இந்துக்களை மட்டும் கலவரக்காரர்களாக காட்டுவதில் மட்டுமே அவர்களின் ஆர்வம் இருந்தது.
ஹிந்துக்களும் ஹிந்து அமைப்பினர்களும் அவர்களின் உரிமை கேட்டு போராடக்கூடிய போராட்டங்கள் எதுவுமே கலவரத்தில் போய் முடியறது கிடையாது. அதற்கு மிகப்பெரிய ஒரு உதாரணம் சமீபத்தில் நடந்த எம்புரான் படத்திற்கு எதிராக கேரளாவில் இருக்கும் ஹிந்துக்கள் செய்த அந்த போராட்டம். ஹிந்துக்களின் ஒற்றுமையை வன்முறை இல்லாமல் காட்டியதன் பலன் அந்த திரைப்பட குழு ஹிந்துக்களிடம் மண்டியிட்டு மன்னிப்பு கேட்டு அந்த சர்ச்சைக்குரிய காட்சிகள் எல்லாம் நீக்கப்பட்டதை நம்ம பார்த்தோம். ஆனால் இதற்கு முற்றிலும் மாறாக சிஏஏ சட்ட திருத்தத்திற்கு எதிராக துவங்கி இன்று வஃப் திருத்த சட்டத்துக்கு வரைக்கும் நடக்கக்கூடிய போராட்டங்கள் அனைத்தும் கலவரத்தில் போய் முடியுது. இதற்கு என்ன காரணம்?
இப்போ சமீபத்துல West Bengal மாநிலத்துல முர்ஷிதாபாத், மால்டா, சவுத் 24 பாரங்கஸ் இந்த 3 மாவட்டங்கள்ல நடந்த கலவரத்தை நம்ம பார்த்தோம். இந்துக்கள் குறிப்பா கடுமையா தாக்கப்பட்டிருக்காங்க. ஒரு மொத்த வில்லேஜே டோட்டலா சொந்த நாட்டுல அகதிகளா இருக்கக்கூடிய அளவுக்கு மோசமா போயிருக்கு. 3 பேர் கொல்லப்பட்டிருக்காங்க. கல்கட்டாவுடைய ஹைகோர்ட் அவங்க முன் வந்து உடனடியா மத்திய படைகளை அனுப்புங்க அப்படின்னு சொல்லி அவங்க தலையிட்டு அதன் பிறகு ஒரு 1000 பேர் 300 BSF உட்பட மத்திய படைகள் அங்க போய் இறங்குறாங்க. அதன் பிறகுதான் நிலைமை கட்டுக்குள்ள வருது. வெளியேறின மக்கள் மீண்டும் அந்த இடத்துக்குள்ள வரத்துக்கு ரொம்ப தயங்குறாங்க. அவங்களுக்கு உயிருக்கு உத்தரவாதம் இல்லை அப்படின்ற அவங்க பேட்டிகள், காணொலிகள் எல்லாமே நம்ம பார்க்க முடியும். ஓகே, வக்ஃபு பில் அது பார்லிமெண்ட் தாக்கல் செய்யப்படுது. அதன் பிறகு வாக்கெடுப்பு நடந்து சட்டமா மாற்றப்படுது. அதை எதிர்க்கிறவங்க இப்போ நம்மளுடைய உச்ச நீதிமன்றத்துக்கு போய் அணுகியிருக்கிறாங்க. பல இடங்கள்ல அதுக்கு உண்டான போராட்டங்களும் நடந்துட்டு இருக்கு. ஆனா குறிப்பா இந்த இடத்துல மாநில அரசு இது ஒரு சென்சிட்டிவான ஏரியா, ரொம்ப குறிப்பா சொல்ல போனீங்கன்னா முர்ஷிதாபாத் ரொம்ப ரொம்ப சென்சிட்டிவான ஏரியா. இந்த இடத்துல பிரிவென்டிவ் மெஷர்ஸ் எப்பயுமே ஒரு மாநில அரசாங்கம் எடுப்பாங்க. முக்கியமான நபர்களை ஆன்டி சோசியல் எலிமெண்ட்ஸை கைது செய்யறது, உளவுத்துறை அலர்ட்டா இருக்கிறது, மக்கள் பெரிய பெரிய லெவல்ல கூடாம இருக்காம பாத்துக்கிறது, படைகளை முதல்லயே டிப்ளாய் பண்ணி வைக்கிறது, பிளாக் மார்ச் பண்றது போன்ற சில முக்கியமான ப்ரையர் ஆக்ஷன்ஸ் எடுப்பாங்க. எப்பயுமே எல்லா மாநிலங்கள்லயுமே இது நடக்கக்கூடியதுதான். இங்க பாத்தீங்கன்னா எதுவுமே நடக்கல. ரெண்டாவது நிலைமை, இந்த கலவரம் ஆரம்பிக்கும் போது அந்த மாநிலத்தோடைய அரசு தான் முதல்ல அந்த காவல்துறையோ இல்ல யாரையோ உள்ள அனுப்பிச்சிருக்கணும். அது நிலைமை கட்டுக்கடங்க. அதை யார் பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா கல்கட்டா ஹைகோர்ட்.
ஆண்டுக்கு 365 நாட்கள் ஹிந்துக்களுக்கும் ஹிந்து அமைப்பினருக்கும் ஓயாமல் சகிப்புத்தன்மை பாடம் எடுக்கும் காங்கிரஸ், திமுக போன்ற இண்டி கூட்டணி கட்சிகள் பெண்களுக்கு விரோதமான முத்தலாக் விவகாரத்தில் மத்திய அரசு நடவடிக்கை எடுத்த போதும், அண்டை நாடுகளில் துன்புறும் சிறுபான்மை மக்களுக்கு குடியுரிமை தரும் சட்டத்தை கொண்டு வந்த போதும், வக்பு என்ற பெயரில் இஸ்லாமியர்கள் உள்பட ஏழை இந்தியர்களை சுரண்டி தின்னும் அரசியல்வாதிகளின் கொட்டத்தை அடக்க வக்பு சட்ட திருத்தம் கொண்டு வந்த போதும் இஸ்லாமியர்களை பயமுறுத்தி கலவரத்தை தூண்டும் விதமாகவே செயல்பட்டன. அந்த கலவரங்களில் கொத்து கொத்தாக ஹிந்துக்கள் கொல்லப்படும் போது சிறுபான்மையினர் வாக்கு வங்கிக்காக மௌனம் காக்கும் அரசியல்வாதிகளை என்னவென்று அழைப்பது?
இவர்கள் யாரும் வாய் திறக்கவில்லை என்பதற்காக தமிழ் ஜனமும் வாய் மூடிக்கொண்டிருக்க முடியாது. மேற்கு வங்கத்தில் நடப்பது என்ன அப்படிங்கிறத நாங்க உங்களுக்கு சொல்றோம்.
இஸ்லாமியர்கள், ஏழை எளிய இஸ்லாமியர்கள் யாரும் இந்த கலவரத்தில் ஈடுபடலை. அவங்க எல்லாமே இந்த வகுப்பு சட்டம் 2020-25 வரவேற்கிறாங்க. ஏன்னா இது வரைக்குமே ஏழை எளிய மக்களுக்கு இவ்வளவு பெரிய சொத்து இருக்கிறது தெரியலை. பெரிய தனக்காரர்கள், பணக்காரர்கள், குறிப்பாக அங்கே உள்ள ஆளுங்கட்சியை சார்ந்தவர்கள், அந்த எம்பிங்க, அந்த எம்எல்ஏக்கள், அவங்க தான் இதையெல்லாம் வச்சிருக்கிறாங்க. மாண்புமிகு பாரத பிரதமர் மோடிஜி அவர்கள் இப்படி ஒரு திட்டத்தை கொண்டு வந்து எல்லா மக்கள் மத்தியிலும், ஏழை எளிய மக்கள் மத்தியிலும் இது இறைவனுடைய சொத்து, ஏழை எளிய மக்களுக்கு சென்றடைய வேண்டியது பல லட்சம் கோடிக்கு உள்ளது. அந்த வருமானம் ஏழை எளிய மக்களுக்கு போகணுங்கிற ஒரு நல்ல திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. ஏழை எளிய இஸ்லாமிய மக்கள் மத்தியில் ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தியிருக்காரு. இப்போ இதற்கான மூமெண்டாக ஏழை எளிய மக்கள் எதிர்பார்க்கிறாங்க. அவங்கள அடக்குற விதமாக அந்த சொத்துக்களை அனுபவித்துக் கொண்டிருப்பவர்கள், வைத்து கொண்டிருப்பவர்கள், அரசியல் செல்வாக்கு பெற்றவர்கள், தனவந்தர்கள் பணத்தை கொடுத்து இந்த போராட்டத்தை கலவரமாக மாத்துறாங்க. இது நல்ல சட்டம், மக்கள் வரவேற்கிறாங்க. ஜனநாயக நாட்டில் இந்த மாதிரி ஜாதி பிரிவினையை தூண்டக்கூடிய அரசியல்வாதிகள் அங்கே உள்ள லோக்கல்ல இருக்கக்கூடிய அமைச்சராக இருக்கக்கூடியவங்க Mamatha Banerjee யினுடைய தலைமையில் இருக்கக்கூடிய அந்த அரசு மத்திய அரசினுடைய சட்டத்தை எதிர்த்து மக்களை பிரிவினையாக்கி தூண்டி விடுறது இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. குறிப்பாக இந்தியாவை பொறுத்தவரை இதுவரைக்கும் மதசார்பற்ற கட்சிகள், மதசார்பற்ற ஜனநாயக கட்சிகள் என்று சொல்கிறவங்க தான் மதத்தை சார்ந்தவங்களை தனித்தனியாக பிரித்து ஓட்டு வங்கியாக பயன்படுத்தி வந்திருக்கிறாங்க. நம்ம கூட இப்போ இதுவரைக்கும் இஸ்லாமியர்கள் மத்தியில் பிஜேபியை பற்றி வெறுப்புணர்ச்சியை தூண்டியிருக்காங்களே ஒழிய பிஜேபி தான் மதசார்பற்ற ஒரு இயக்கமாக செயல்படுற மாதிரி இப்போ தெரியுது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இஸ்லாமிய ஏழை எளிய மக்களுக்கான இந்த சட்டத்தை இப்படி ஜாதி வாரியாக பிரித்து செயல்படுத்த வேண்டிய அவசியம் இந்த கட்சிகளுக்கு ஏன் ஏற்பட்டிருக்குங்கிறது இப்போ புரியுது. அதனால இந்த மதசார்பற்ற நிலைன்னு சொல்லிக்கிட்டு மதமாக மக்களை பிரித்து ஒருத்தரோட ஒருத்தர் அடிச்சுக்கிட்டு சாகிறதுக்குள்ள இந்த வேலைகளை செய்கிறாங்க. இது வன்மையான கண்டனத்துக்குரியது. தமிழ் மாநில முஸ்லீம் லீக் இதை வன்மையாக கண்டிக்கிறது.
கடந்த சில தினங்களுக்கு முன்பு நாடாளுமன்றத்தில் வக்பு சட்ட திருத்த மசோதாவை மத்திய அரசு நிறைவேற்றியது. இதற்கு தமிழகம் உள்பட நாடு முழுவதும் உள்ள பல்வேறு இஸ்லாமிய அமைப்புகள் வரவேற்பு அளித்தன. டெல்லியில் முக்கிய இஸ்லாமிய தலைவர்கள் ஒருபடி மேலே சென்று பிரதமர் மோடியை நேரில் சந்தித்து வாழ்த்து தெரிவித்தனர். ஆனால் மேற்கு வங்கத்தில் சில அடிப்படைவாத அமைப்புகள் புதிய சட்ட திருத்தத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து போராட்டத்தில் இறங்கின. வெளியே போராட்டம் என்று சொல்லப்பட்டாலும் உண்மையில் கலவரம் நடத்துவதே இவர்களின் திட்டமாக இருந்தது. அதன் அடிப்படையில் இஸ்லாமியர்கள் பெரும்பான்மையாக வசிக்கும் முர்ஷிதாபாத் மாவட்டத்தில் இந்துக்கள் மீது தாக்குதல் தொடங்கியது. ஏப்ரல் 12ஆம் தேதி ஒரு பயங்கரவாத கூட்டம் இந்துக்கள் வசிக்கும் பகுதியில் புகுந்து நடத்திய தாக்குதலில் ஹர்கோபிந்த் தாஸ் மற்றும் அவரது மகன் சந்தன் தாஸ் ஆகியோர் கொல்லப்பட்டனர். இதனைத் தொடர்ந்து உமர்பூர், ஜாங்கிப்பூர் ஆகிய பகுதிகளில் கலவரம் பரவத் தொடங்கியது. தூளியன், சுதி, ஷாம்ஷர்கஞ்ச் ஆகிய பகுதிகளைச் சேர்ந்த பெண்கள், குழந்தைகள் உள்பட 400 பேர் சொந்த மாநிலத்திலேயே அகதிகளாக மாற்றப்பட்டுள்ளனர். இஸ்லாமிய அடிப்படைவாதிகளிடமிருந்து உயிர் தப்புவதற்காக பாகிரதி நதியை கடக்க கொத்து கொத்தாக இந்துக்கள் காத்து கொண்டிருந்த காணொலி பார்ப்பவரை பதற வைத்தது. இந்துக்கள் மீது தாக்குதல் நடத்துவதற்கு முன்பு தெளிவாக திட்டமிடப்பட்டுள்ளது. இந்துக்களின் வீடுகளில் அடையாளத்திற்காக கருப்பு மை பூசியதாக கூறப்படுகிறது.
அதன் பிறகு பாத்தீங்கன்னா மத்திய அரசாங்கம் உள்துறை செயலரை நேரடியா தலையிட்டு ஒரு என்கொயரி பண்றாங்க. அதுல வந்த பிரிலிமினரி report ல பாத்தீங்கன்னா அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த முகங்களை கணிசமான அளவுக்கு அவங்க யாருமே பார்த்ததே கிடையாது. பங்களாதேஷ்ல இருந்து இன்ஃபில்ட்ரேட் ஆயிருக்காங்க. இன்ஃபில்ட்ரேட் ஆனது அங்க இருக்கக்கூடிய லோக்கல் டிஎம்சி தலைவர்கள் உடந்தையா இருந்திருக்கிறாங்க அதுக்கு. பட் அவங்க போராட்டத்துக்கு ஸ்ட்ரென்த் காமிக்க தான் இந்த வேலையை செஞ்சாங்க. ஆனா அவங்க கை மீறி அது போயிருச்சு அப்படின்ட்டு. 2025ல 21ஆம் நூற்றாண்டுல சொந்த நாட்டுல மீண்டும் மக்கள் அகதிகளா போறாங்க, ஒரு கிராமமே அந்த அளவுக்கு மோசமா போகுது அப்படின்ற செயல் வந்து ரொம்ப கேட்கறதுக்கே ஒரு புலனங்க குவிக்கிறதா இருக்கு. மூணாவது, இந்து வீடுகளை அங்க குறியீட்டு செய்து, அதாவது பிளாக் மார்க்கிங் பண்ணி எந்த வீட்டை தாக்கணும் அப்படின்ற அந்த செய்திகள்லாம் இப்ப வெளியில வருது. அடிப்படையா நீங்க பாத்தீங்கன்னா அந்த ஓட் பேங்க் பாலிடிக்ஸ் அப்படின்றது இன்னைக்கு நேஷனல் செக்யூரிட்டியே தாண்டி ப்ரையாரிட்டைஸ் பண்ற அளவுக்கு தான் இன்னைக்கு போயிட்டு இருக்கு. இந்த மாநிலங்கள்ல, குறிப்பா இந்த மாவட்டங்கள்ல அங்க இருக்கக்கூடிய மக்கள் சொல்றது ஆர்ம்டு ஃபோர்ஸ் ஸ்பெஷல் பவர் ஆக்டை கொண்டு வாங்க, கொண்டு வந்து இங்க ராணுவத்தை நிலைநிறுத்துங்க, அப்பதான் எங்களால நிம்மதியா வர முடியும், எங்களுக்கு உயிருக்கு பயம் இருக்கு அப்படின்ட்டு. இது ஒரு ரொம்ப ஒரு கவலைக்குரிய ஒரு சுச்சுவேஷன். பங்களாதேஷ் இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமைக்கு இடத்துல ஒரு பார்டர் ஸ்டேட்ல இந்த அளவுக்கு பாலிடிக்ஸ் இருக்கிறது நாட்டுடைய பாதுகாப்புக்கு ஒரு மிகப்பெரிய அச்சுறுத்தலா போகுன்றதுதான் என்னுடைய கருத்து.
பொதுவாக கலவரங்கள்னாலே வந்து பாதிப்புகள் நிறைய தான் ஏற்படும். அதுலேயும் குறிப்பாக பார்த்திங்கன்னா மனநல பாதிப்பு அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஜாஸ்தியாக ஏற்படும். அதை அங்கே அகதிகளாக இருக்கிறவங்களுக்கு எஸ்பெஷலி வந்து குழந்தைகள், பெண்மணிகள், ஏன் ஆண்கள் கூட வந்து பாதிப்பு கண்டிப்பாக இருக்கும். இந்த கலவரத்தினால கண்டிப்பாக குழந்தைங்களோட எதிர்காலம் வந்து ரொம்ப பாதிப்படையும். ஏன்னா இப்போ ஆஃப் லேட்டாக வந்து ஜென்ரலி வந்து குழந்தைகள் ரொம்ப சென்சிட்டிவாக இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு சின்ன பிரச்சனையை வந்து தாழ முடியாத ஒரு மனநிலை இருக்கும்போது இது வந்து ஒரு பெரிய கலவரம்ன்ற போது அவங்க வந்து அவங்க பேரண்ட்ஸை இழக்கலாம், அவங்க வீடு வாசலை இழக்கலாம், அவங்களோட நண்பர்களை இழக்கலாம். ஸோ அந்த இழப்புங்கிறது வந்து அவங்கள வந்து ஃப்யூச்சரில் ரொம்பவே ஒரு பாதிப்பு வரும். அவங்களுக்கான ஒரு தன்னம்பிக்கை இல்லை கவனம், ஒரு வாழ்க்கையை முன்னேறி எப்படி அடையணும் அப்படின்ற ஒரு இதுலேயுமே வந்து அவங்களுக்கு ஒரு விதமான குழப்பமும் பயமும் வரும்.
தலைநகர் கொல்கத்தாவின் சாலைகளில் புகுந்த இஸ்லாமிய அடிப்படைவாதிகள் அரசு பஸ் டிரைவரை மிரட்டி ராமநவமிக்காக வைக்கப்பட்டிருந்த கொடியை அகற்ற வைத்துள்ளனர். இது தவிர ஹிந்து மத சின்னங்கள் கொண்ட வாகனங்களையும் இஸ்லாமிய அடிப்படைவாதிகள் அடித்து உதைக்கும் வீடியோக்கள் பலவற்றையும் சமூக வலைதளங்களில் பார்த்தோம். மற்றொரு காணொலியில் ஹிந்து பண்டிகையை கொண்டாடிவிட்டு திரும்பிக் கொண்டிருந்த மக்களை வழிமறித்து இஸ்லாமிய அடிப்படைவாதிகள் தாக்குதல் நடத்திய காணொலி நாடு முழுவதும் வைரலானது. பிறகு கலவரம் மெல்ல மெல்ல பரவி ஹூக்ளி, முர்ஷிதாபாத், மால்டா, நாதியா மற்றும் நார்த் 24 பர்கானஸ் ஆகிய பல மாவட்டங்களில் பரவிவிட்டது.
சில இடங்களில் இந்து பெண்கள் பாலியல் வன்கொடுமைகளுக்கு ஆளாக்கப்பட்டதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன.
இஸ்லாமிய அடிப்படைவாதிகள் காவல்துறையினரையும் விடவில்லை. கடமைக்கு கலவரத்தை தடுக்க முயன்றவர்கள் மீதும் வன்முறையாளர்கள் வெறியாட்டத்தை காட்டியுள்ளனர். காவல்துறை வாகனங்கள் கடுமையாக சேதப்படுத்தப்பட்டன. இந்த கலவரத்தை கட்டுப்படுத்த வேண்டிய மேற்கு வங்க அரசோ முடங்கி கிடக்கிறது. சொல்லப்போனால் கலவரத்தை தூண்டுவதில் அரசு நிர்வாகத்தில் உள்ள முக்கிய புள்ளிகளின் பங்கு இருப்பதாக மேற்கு வங்க பாஜகவினர் குற்றம் சாட்டும் நிலையில் அம்மாநில அமைச்சர் சித்திகுல்லா சௌத்ரியின் பதற வைக்கும் கருத்து வெளியானது. பெங்கால் மினிஸ்டர் சித்திகுல்லா சௌத்ரி கூறும்போது, மாவட்டங்களை முடித்துவிட்டு அடுத்து இஸ்லாமியர்கள் கொல்கத்தாவின் சாலைகளை காலவரையறையின்றி முற்றுகையிடுவார்கள் என்று அறிவித்துள்ளார். அந்த அமைச்சர் ஜாமியா துலேமா இ ஹிந்த் என்ற அமைப்பின் தலைவருமாவார்.
அவரை தொடர்ந்து பல இஸ்லாமிய தலைவர்களும் இந்துக்களுக்கு எதிரான கலவரத்தை தூண்டும் விதமாக பேசி வருகின்றனர். இந்த சூழ்நிலையில் முர்ஷிதாபாத் எம்பியும் கிரிக்கெட் வீரருமான யூசுப் பதான் துளியும் கவலை இல்லாமல் டீ குடித்துக் கொண்டிருந்த புகைப்படம் சமூக வலைதளங்களில் வெளியாகி சர்ச்சையை கிளப்பியது. இதனால் நாம் இருப்பது மேற்கு வங்கத்திலா அல்லது சிறுபான்மை இந்துக்கள் கொல்லப்படும் வங்க தேசத்திலா என்ற குழப்பமே மக்களுக்கு ஏற்பட்டுவிட்டது. மம்தா பானர்ஜியின் செயலற்ற தன்மையால் இந்துக்கள் மீது தாக்குதல் தொடர்வதாக பாஜகவின் சுவந்து அதிகாரியும் கருத்து தெரிவித்துள்ளார்.
வங்க பிரிவினையிலிருந்து ஆரம்பித்து இன்னைக்கு வரைக்கும் வங்க பெண்களுடைய துயரம் இன்று வரை தீர்ந்த பாடில்லை. நான் ஒவ்வொரு முறையும் பெங்காலுக்கு போகும்போது இதே மாதிரி அங்கு பெண்களுக்கு எதிரான கொடுமைகள், பிரச்சனைகள், இதற்காக தான் அதிகமான போராட்டங்களுக்கு நான் இந்தியா முழுக்க சென்றிருக்கிறேன் அப்படின்னு சொன்னால் அது மேற்கு வங்காள மாநிலம்தான். இப்போது வக்ஃப் சட்டத்தினுடைய அந்த திருத்தத்திற்கு பின்பாக முர்ஷிதாபாத் பகுதியில் அங்கு ஹிந்துக்கள் குறிவைத்து தாக்கப்படுகிறார்கள் அப்படிங்கிற செய்தி வருது. அங்கே நிறைய பெண்கள் நீங்கள் சொன்ன மாதிரி பாதிக்கப்பட்டிருக்காங்க. மாநிலத்தினுடைய முதல்வர் அவங்க ஏதோ இன்றைக்கி புதுசாக பாராமுகமாக இல்லை, எலெக்ஷன் ரிசல்ட் வந்ததுக்கு அடுத்த நாள்லேருந்து கண்ணு முன்னால் பெங்கால் மாதிரியான சிட்டியில், ஏதோ கிராமப்புறத்தில் அரசாங்கத்தோட ரீச்சுக்கு அப்புறம் நடக்கிற இடம் கூட இல்லை, கண்ணு முன்னால் சிட்டியில் நடக்கிற கலவரத்தை கூட வேடிக்கை பார்த்தவங்க மட்டும் இல்லை, தூண்டி விட்டவங்க அந்த மாநிலத்தினுடைய முதல்வரே அவங்களுடைய கட்சியில் இருக்கக்கூடிய குண்டர்களை வைத்து, ரவுடிகளை வைத்து எதிர்கட்சியினரை தாக்குவது என்பது அங்கே ரொம்ப வழக்கமாக நடக்கக்கூடிய ஒன்று. அது பெண்கள் மேலே பாலியல் ரீதியான புகார்கள், அவங்க மேலே நடக்கக்கூடிய மற்ற கொடுமைகள், இதெல்லாமே அங்கு செல்வி Mamatha Banerjee அவர்களுடைய அரசாங்கம் வந்து அரசாங்க தீவிரவாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அங்கே அரசாங்கம் வந்து பாதிக்கப்பட்டவங்களோட என்னைக்கு இருந்ததில்லை. அதுலேயும் குறிப்பாக இந்துக்களாக இருந்தால். இப்போது நடந்துட்டு இருக்கக்கூடிய இந்த கலவரம் அப்படிங்கிறது கூட மத்திய அரசாங்கத்தினுடைய உதவியை எளிதாக பெற்று அந்த மக்களை பாதுகாக்க முடியும். ஆனால் வேண்டுமென்றே மத்திய அரசுக்கு எந்த கோரிக்கையும் கொடுக்காம, மாநில அரசும் அந்த மக்களை காப்பாற்றாம ஒரு மிக ஒரு கொடூரமான சூழ்நிலையில் அங்கே வங்கத்தில் இருக்கக்கூடிய மேற்கு வங்காளத்தினுடைய இந்துக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அங்கே எங்களோட கட்சியை சார்ந்தவங்க போராடிட்டு இருக்காங்க. எங்கள் மகளிர் அணி களத்தில் நின்று போராடிட்டு இருக்கு. ஒவ்வொரு முறை இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்கின்ற பொழுதும் பொதுமக்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே நம்பிக்கை அப்படிங்கிறது இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி தான். அதனால தான் காங்கிரஸ் கம்யூனிஸ்ட் கட்சியில் இருக்கிறவங்க கூட பாரதிய ஜனதா கட்சி தான் எங்களை காப்பாற்ற முடியும் அப்படின்னு இன்னைக்கு பிஜேபி பக்கம் வந்துட்டு இருக்காங்க. அதனால் அந்த மக்களுடைய பாதுகாப்புக்காக பாரதிய ஜனதா கட்சி போராடி கொண்டிருக்கிறது. அந்த மக்களுடைய அடைக்கலத்துக்காக, அவர்களுடைய மறுவாழ்விற்காக RSS மற்றும் அத்தனை இந்து இயக்கங்களும் அங்கே நின்று வேலை பண்ணிட்டு இருக்காங்க.
அதனால் இன்றைக்கு அரசாங்கத்தின் வாயிலாக உதவி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை அந்த மக்கள் இழந்துட்டாங்க. இழந்துட்டு இன்று இருக்கக்கூடிய நம்பிக்கை அப்படிங்கிறது பிஜேபியும் மத்திய அரசாங்கமும் பிரதமர் மோடி அவர்கள் தான். அதனால் என்னவெல்லாம் பிரதமர் மோடி அவர்கள் அந்த மக்களுக்கு செய்ய முடியுமோ, உதவி செய்ய முடியுமோ அதை பண்ணிட்டு இருக்காரு.
CPIM state secretary Mohammed Salim கூறும்போது, கலவரக்காரர்களை எதிர்த்ததால் மக்கள் கொல்லப்பட்டனர், மற்றபடி இது மத கலவரம் அல்ல என்று விவகாரத்தை மடைமாற்ற முயன்றார். பாலஸ்தீனத்தில் இருக்கும் இஸ்லாமியர்களுக்கு ஆதரவு தெரிவிக்கும் தமிழக நடுநிலைவாதிகள் சொந்த மண்ணில் இருக்கும் சகோதர இந்துக்களுக்கு குரல் கொடுக்க தயக்கம் காட்டுவது ஏன்? யுக்ரைனில் இருக்கும் மக்களுக்கு உறுதுணையாக இருப்பேன் என்று சொல்லும் நடுநிலைவாதிகள் மேற்கு வங்க இந்துக்கள் கொல்லப்படும் போது குரட்டை விட்டு தூங்குவது ஏன்? அமெரிக்காவில் இருக்கும் கருப்பர்களுக்கு துணை நிற்பேன் என்று வீர முழக்கமிடும் நடுநிலைவாதிகள் சொந்த நாட்டு மக்கள் கொல்லப்படும் போது நவதுவாரங்களையும் மூடிக்கொள்வது ஏன்?
நடுநிலை என்பது புற்றுநோய், மெய்யின் பக்கம் நிற்பதே மருந்து. அந்த மருந்து கிடைக்கும் மருந்தகம் Tamil Janam. நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு காணொளியில் சந்திப்போம்.